வணக்கம் மக்களே, நான் தான் உங்க பங்காளி பேசுறேன். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச வந்திருக்கோம்னா, சென்னையில Guindy மருத்துவமனையில் நடந்த ஒரு கத்தி குத்து சம்பவத்தை பத்தி பேச வந்திருக்கோம். இந்த சம்பவத்துக்கு பின்னாடி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்றாங்க. இதுல அந்த சம்பவம் செஞ்சவங்களோட குடும்பத்தார் என்ன சொல்றாங்கன்னா, அந்த மருத்துவர் மேலதான் தப்புன்னு சொல்றாங்க. மருத்துவர்கள் ஃபுல்லா இப்ப போராட்டம் பண்றது எப்படி பண்றாங்கன்னா, ஒரு மருத்துவருக்கு ஒரு மருத்துவமனையில பாதுகாப்பு இல்லைன்னா நாங்க எப்படி பேஷண்ட்டை ஹேண்டில் பண்றது அப்படின்னு சொல்லி மருத்துவமனையில் உள்ள மருத்துவர்கள்லாம் கேட்கறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா, இன்னொரு பக்கம் இந்த சம்பவத்துக்கு பின்னணியில் இருக்கிறது ஒரு தனியார் மருத்துவமனை தான் அப்படின்னு சொல்லி இவர் ஒரு வாக்குமூலமும் கொடுத்திருக்காரு. அந்த வாக்குமூலம் என்ன, அந்த கத்திக்குத்து சம்பவம் செஞ்ச விக்னேஷ் யாரு, இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் இந்த விக்னேஷ் இவர் கூட பிறந்தவர் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு பேர் இருக்காங்க, அண்ணன் தம்பின்னு. ஸோ இவர் வந்து எப்படின்னா இவங்க அம்மாவை ரொம்ப கேர் பண்ணி பார்க்கறது மட்டும் தான் இருக்கு. இவங்க அம்மா யாருன்னா ஒரு புற்றுநோயால பாதிக்கப்பட்ட ஒரு தாய் தான் இவங்க. புற்றுநோயால பாதிக்கப்பட்டு இப்போ வரைக்குமே அந்த வெண்டிலேட்டர் இல்லாம ஆக்சிஜன் சுவாசிக்க முடியாம அந்த பெட்டி மாதிரி இருக்கும் தெரியுமா, நீங்க பார்த்துருப்பீங்க வெண்டிலேட்டர்னு. ஸோ அந்த வெண்டிலேட்டர் மூலமா மட்டும் இவ்வளவு நாள் வரைக்கும் அவங்க அம்மா சுவாசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த புற்றுநோய் பாதிப்புக்காக இவங்க மருத்துவமனையில போய் சிகிச்சை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் பண்றதுல ஃபர்ஸ்ட் வந்து இவங்க எங்க போய் மருத்துவமனையில சிகிச்சை பெறுறாங்கன்னா, அந்த balaji அந்த doctor க்கு தான் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த மூணு மாசமும் அவர்கிட்ட இவங்க சிகிச்சை பெற்றதாகவும், அந்த சிகிச்சை பெறும்போது வந்து அந்த doctor வந்து மூணு மாசத்துல அந்த ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த மூணு மாசத்துல கிட்டத்தட்ட ஆறு ஹீமோ கொடுத்துருக்கதா. இது எல்லாமே நான் இப்ப சொல்றது எல்லாமே இந்த விக்னேஷ் அவர் வந்து police ஸ்டேஷன்ல வாக்குமூலம் கொடுத்ததை நான் சொல்றேன். அவர் வந்து ஆறு ஹீமோ வந்து அந்த doctor கொடுத்ததா இவர் சொல்றாரு. ஆறு ஹீமோ கொடுத்தாங்க, ஆனா கொடுத்துமே எங்க அம்மாவுக்கு இன்னும் சரியாகல. அவங்க அம்மாவுக்கு இன்னும் சரியாகாத ஒரு காரணத்தினால இவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா, அவங்க மாமா ஒருத்தங்க என்ன செஞ்சிருக்காரு, தனியார் மருத்துவமனையில போய் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க மாமா சொன்னனால விருகம்பாக்கத்துல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு தனியார் ஹாஸ்பிட்டல்ல போய் இவங்க சிகிச்சை பெறுறாங்க. அந்த தனியார் மருத்துவமனையில இருந்து இன்னொரு பக்கத்துல இருக்க தனியார் மருத்துவமனை போய் இவங்க அம்மாவுக்கு சிகிச்சை பெறுறாங்க. அந்த சிகிச்சை எத்தனை மாசம் நடக்குன்னா, April, May, June, July, August, September, October, அதாவது கிட்டத்தட்ட ஏழு மாசம் கிட்ட அந்த தனியார் மருத்துவமனையில அவங்க அம்மாவுக்கு சிகிச்சை நடக்குது. அதுல அவங்க அம்மாவுக்கு ஒரு ஹீமோ கொடுக்கறதுக்கு ஒரு ஹீமோக்கு இருபதாயிரம் ரூபாய் செலவானதா அவர் சொல்லியிருக்காரு, வாக்குமூலத்துல கொடுத்துருக்காரு. அந்த தனியார் மருத்துவமனை இருபதாயிரம் ரூபாய் கிட்ட கேட்டிருக்காங்க. இவங்களும் அந்த இருபதாயிரம் ரூபாய் கொடுத்து அந்த ஹீமோவும் பண்ணி அவங்க அம்மா அந்த ஹீமோ எல்லாம் கொடுத்து அக்டோபர் மாசம் இறுதியில நல்லா, அதாவது நல்லா பழைய மாதிரி இல்லாம இப்போ கொஞ்சம் நல்லா பெர்ஃபெக்டா ஆனதா இவர் வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. அப்போ அவங்க அம்மா நல்லா ஆயிட்டாங்க, அதோட ப்ராப்ளம் முடிஞ்சிச்சாப்பா, எதுக்கு இவர் வந்து கத்தியால குத்தணும் அப்படின்னா, இவர் வந்து அந்த மருத்துவர் அங்க இருக்க ஒரு தனியார் மருத்துவர் சொன்னதா இவர் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. என்ன மாதிரினா, இவர் வந்து அங்கே போய் நீங்கள் சிகிச்சை பெறாதீங்க, அதாவது government ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய அந்த balaji அந்த டாக்டர்கிட்ட வந்து நீங்கள் சிகிச்சை பெறாதீங்க அப்படின்னு சொல்லி தனியார் மருத்துவர் சொன்னதா சொல்றாரு. இது எந்த வகையில் உண்மைங்கிறது இனிமேல் வரக்கூடிய விசாரணையில தான் நமக்கு தெரிய வரும். ஆனால் அவர் சொன்னதை வச்சு இவர் என்ன செஞ்சிட்டாரு, அவரோட இதனால தானே நமக்கு இவ்வளோ மூணு மாசம் கிட்ட டிலே ஆச்சு, அப்போ அந்த மருத்துவரை நம்ம எதாவது பண்ணணுமேன்னு சொல்லி இவர் ஒரு வேகத்துல வீட்டில் இருக்கிற, அதாவது காய்கறி வெட்டக்கூடிய கத்தியை எடுத்துட்டு போய் வேகமாக போறாரு. போய் அந்த மருத்துவர்கிட்ட போய் என்ன கேட்குறாருன்னா, எங்கள் அம்மாவுக்கு நான் இத்தனை மாதம் ஏழு மாதம் கிட்ட நான் வந்து வெளியே தனியார் மருத்துவமனை சிகிச்சை எடுத்திருக்கேன், எங்கள் அம்மாவுக்கு வந்து இவ்வளோ ஹீமோ நான் கொடுத்துருக்கேன், இவ்வளோ ஹீமோவுக்கு ஒரு ஹீமோவுக்கு இருபதாயிரம் ரூபாய் கிட்ட ஆயிருக்கு, அதுக்குள்ள பணத்தை மட்டும் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா நான் பேசாமல் கிளம்பிடுவேன், இதை வந்து நீங்கள் முன்னாடியே நீங்கள் செஞ்சிருந்தா எனக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது, ஸோ அதனால அந்த பணத்தை நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி அந்த பணத்தை கேட்கறதுக்காகத்தான் இவர் வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காரு. போகும்போது என்ன செஞ்சிருக்காரு, எதுக்கு அப்படி போறவரை இவர் ஏன் கத்தி எடுத்துட்டு போனாரு? ஏன்னா ஒரு பேசுறதுக்காக போகும்போது கத்தி எடுத்துட்டு போனா அப்போ ஃபர்ஸ்டே பிளான் பண்ணி போனாரா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க. சரி, அவர் போய் கேட்குறாரு. போய் மருத்துவத்தை கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, என்னோட கடமையை நான் கரெக்டாக செஞ்சிட்டேன்ப்பா, அதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி doctor தரப்புல இருந்து அந்த balaji doctor சொன்னதா சொல்றாரு. அப்ப இவர் ஒரு கட்டத்துக்கு மேல ரெண்டு பேத்துக்கு நடுவுல வாக்குவாதம் நடக்கு. இது வந்து ஒரு ரூம்ல கதவை அடைச்சிட்டு இந்த மாதிரி வாக்குவாதம் போய்கிட்டு இருக்கு உள்ள. அந்த வாக்குவாதம் கொஞ்சம் இருக்க இருக்க அதிகரிக்கும் போது அந்த மருத்துவர் வந்து இந்த விக்னேஷ் இவரை வந்து தள்ளி விட்டதா இவர் வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. அப்படி தள்ளி விடும் போது அவர் என்னை தள்ளி விட்டுட்டாரு, அதனால நான் கத்தியை எடுத்து அவர் கழுத்து இந்த பகுதியிலையும் தலை பகுதியிலையும் நான் குத்திட்டேன் அப்படின்னு சொல்லி இவர் வந்து இவர் கொடுத்த வாக்குமூலம் இதுதான். யார் இந்த விக்னேஷ் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் தான் இவர். இவர் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்கை படிச்சுட்டு இருந்தவர். படிப்புல இருந்து அப்படியே அவங்க அம்மாவுக்கு ரொம்ப முடியாதனால அவங்க அம்மாவை ஃபுல் டைமா பார்த்துட்டு இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இவங்க அப்பாவும் கூட இப்போ ரீசெண்ட் டைம்ல தான் அவங்க அப்பாவும் உடம்பு சரியில்லாம இறந்திருக்காங்க. அந்த விக்னேஷோட இன்னொரு தம்பி என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா செகண்ட் டிகிரி படிச்சுட்டு இருக்காரு. ஸோ வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் இவங்க. அன்றாட கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய ஒரு குடும்பம் தான். இந்த குடும்பத்தை ஆட்டி படைக்கிறதா அந்த நோய், புற்றுநோய் நோய் வந்து இவங்க குடும்பத்தை ஆட்டி படைக்கி. நார்மலாக ஒரு பாத்ரூம் போகணுன்னாலும் கூட அவங்க அம்மாவை கூட்டு போய் உட்கார வைக்கிறது, இதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போதே நமக்குள்ளே அது ஒரு கஷ்டம் தான் தோணுது. ஆனா என்னதான் கஷ்டம் எல்லாம் இருந்தாலும் இந்த மருத்துவர் மேல தப்பே இருந்தாலும் இவர் கத்தியை தூக்குனது பெரிய தப்புன்னு சொல்றாங்க. ஆனா இப்போ வரைக்கும் இவங்க தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, மருத்துவமனையில நீங்க வேணா மற்ற பேஷண்ட் கிட்ட வேணா கேட்டு பாருங்க, அந்த பேஷண்ட் கூட சொல்லுவாங்க அந்த டாக்டரோட கேரக்டர் இப்படிதான், ஆஹ் அவர்கிட்ட போய் கேட்டா கொஞ்சம் எரிஞ்சு விழுறாப்புல, அவரோட கேரக்டர் சரியில்லை, அதனால தான் எங்க அண்ணன் இந்த மாதிரி பண்ணிட்டான்னு சொல்லி அவரோட தம்பி பைட் கொடுத்துருக்காரு. doctor தரப்புல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, நாங்க எங்க எங்களோட மருத்துவர், அந்த மருத்துவர் வந்து ரொம்ப சீனியரான மருத்துவர், ஒரு இருபத்தஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸான மருத்துவர் தான் அந்த பாலாஜிங்கிறவர். ஸோ அவர் வந்து அவ்வளவு தூரம் எக்ஸ்பீரியன்ஸான ஒரு மருத்துவர், அவர் இவ்வளவு தூரம் கோவப்படவே மாட்டாரு, அவர் வந்து ரொம்ப சாஃப்டான கேரக்டர் இதெல்லாம் சொல்றாங்க.
சரி, இப்ப விக்னேஷை கைது பண்ணி கூட்டி போயிட்டாங்க. இப்ப அந்த மருத்துவர் எப்படி இருக்காங்க அப்படின்னா, அவர் வந்து இப்போ சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க. அவருக்கு வந்து நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவராகவே வாய் திறந்து பேசுற அளவுக்கு நல்லா தான் இப்போ இருக்கிறாங்க. ஆனாலுமே அந்த காயங்கள் வந்து இன்னும் ஆற நாள் ஆகத்தான் செய்யும். அந்த வலியும் வேதனையும் அவரை விட்டு போகாது. இதற்கிடையில இன்னொன்று என்னன்னா, அவரும் ஒரு ஹார்ட் பேஷண்ட், இவரும் ஒரு ஹார்ட் பேஷண்ட். அதாவது கத்தியால குத்துனவரும் ஒரு ஹார்ட் பேஷண்ட்டு, அந்த கத்தியால குத்த வாங்கினார்ல அந்த மருத்துவர் அவருமே ஒரு ஹார்ட் பேஷண்ட். ரெண்டு பேருமே ஒரு ஹார்ட் பேஷண்ட் தான். சரி, இப்போ இந்த சம்பவம் இப்போ லாஸ்ட் அப்டேட் எதுல இருக்கு அப்படின்னா, இவங்க என்ன செஞ்சிருக்காங்க, அதாவது கத்தியால குத்துனாங்கல்ல விக்னேஷ், அவரோட தம்பி என்ன செஞ்சிருக்காங்கன்னா, அவங்க அம்மா மனு அளிக்கிற மாதிரி, அதாவது அவங்க அம்மா புகார் மனு அளிக்கிற மாதிரி யார் மேலன்னா, இவரை கத்தியால குத்திட்டு போகும்போது ஒரு நாலு பேர் தடுத்து, அந்த தடுத்தவங்க மேல என் பையன் வந்து ஏற்கனவே ஹார்ட் பேஷண்ட்டு, என் பையனை இப்படி தாக்கியிருக்காங்கன்னு சொல்லி அவங்க மேல இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்க தாக்குனவங்க மேலதான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களே தவிர அந்த doctor மேல இவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கல. அவங்க அம்மா வைக்கக்கூடிய புகார் மனுவை விக்னேஷோட தம்பி police ஸ்டேஷன்ல கொண்டு வந்து கொடுக்குறாரு. அந்த புகார் மனுவை வந்து போலீசார் வந்து வாங்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் வந்துகிட்டு இருக்கு. இதுதான் இப்போ வரைக்கும் இந்த நியூஸ்ல இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் அப்டேட். இதுக்கு இடையிலேயே நிறைய தகவல் வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏங்க government hospital அப்படிதாங்க இருக்கும், இவங்க தாங்க கொஞ்சம் பொறுமையா போயிருக்கணும், இது ஒரு பக்கம் கருத்து. இன்னொரு பக்கம் இல்லைங்க, அந்த doctor மேல doctor வந்து நம்மளை காக்க வந்தவங்க, அவங்க இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க, மருத்துவர் என்னைக்குமே வந்து இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் கருத்து சொல்றாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் மத்தியில அந்த தனியார் மருத்துவமனை யாரு, அவங்க கிட்ட என்ன மாதிரி விசாரணை போய்கிட்டு இருக்கு, இது ஒரு பக்கம் ஒரு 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 சில பர்டிகுலர் பேர் இவங்க சைடு யோசிக்கிறாங்க. இதற்கெல்லாம் மத்தியில இந்த ரீல்ஸ்ல அவங்க அம்மாக்காக இதை செஞ்சிட்டான்னு சொல்லி அவங்க அம்மா ஒரு அம்மா சென்டிமெண்ட் சாங்கை போட்டு நிறைய பேர் வைரலும் ஆக்கிட்டு இருக்காங்க. இது எது தப்பு எது கரெக்டுங்கிறத இன்னும் விசாரணை எல்லாம் முழுமையா முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும். ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பங்காளி. டாடா பாய்.